குருமாமி வேதா அவர்களுக்கும் திருவடிக்கு தண்டன் சமர்ப்பித்துக் கொண்டும் ஸ்ரீ சாரதி தோத்தாத்ரி சுவாமிகளுக்கும் ஸ்ரீமதி ஜெயவித்யா நரசிம்மன் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டும் கிருதஜங்களை தெரிவித்துக் கொண்டும் இன்றைய மாலை பொழுதில் தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியோடு அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய மாலை பொழுதுல நம்ம பார்க்க போற தலைப்பு திருவோண திருவிழா. அடி திருவோண திருவோண திருவிழா. எல்லாரும் நவராத்திரி முடிஞ்சு கோலாகலமா நவராத்திரி ஸ்ரீரங்கத்துல தாயார் புறப்பாடோட அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி ஆடி ஆடி நம்ம வந்து ரொம்ப அற்புதமா அனுபவிச்சுட்டு இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா உட்காந்து நீங்கள்லாம் பொறுமையோட அடியேன் கிஞ்சித்தும் தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கெல்லாம் விண்ணப்பிக்க இருக்கிறேன். அதனால பொறுமையோடு இருந்து கேட்கும்படி உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். திருவோணம் திருவிழா பேரிலேயே திருவிழா இருக்கு. திருவிழானா உற்சவம். ஸ்ரீரங்கத்துல உற்சவத்துக்கு குறையொன்றும் இல்லை கோவிந்தாங்கிற மாதிரி குறைவே கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருஷத்துக்குன்னா முன்னூத்தி இருபத்தி நாள் இருபத்தி நான்கு நாட்கள் நம்ம ரங்கன் உற்சவத்தை கொண்டாடுவோம். அப்போ உற்சவத்துக்கு தலைப்பு சரியான தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்திருப்பார் போல இருக்கு, திருவோண திருவிழா. அப்போ உற்சவம் வந்துடுது. அப்போ திருவோணத்துக்கு என்ன சிறப்பு அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தலைப்புக்குள்ள போகலாம். இந்த தலைப்புல நான் என்னெல்லாம் அடின்னு வந்து சொல்றேன் அப்படின்னு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். இந்த திருவோணத்துல அவதரித்த எம்பெருமான் யார், திருவோணத்தோட சிறப்பு எங்கெல்லாம் எந்தெந்த ஊரில் எல்லாம் கொண்டாடுறான், இந்த திருவோண திருநாள்ல அவதரித்த மகான் யார், இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பெருமாள் வந்து திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எம்பெருமானுடைய திருவோண நட்சத்திரம் தான் அவனுக்கு அப்படின்னு எதை வச்சு சொல்றோம்? பெருமாளுக்கு ஐந்து நிலைகள் உண்டு. பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சை. பரம்னா என்ன? ஐந்து நிலைகள்னா என்ன? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம பெருமாள், பெரிய பெருமாள் தானே. அப்படி இருக்கும்போது இந்த பர, விபவ, வியூக, அர்ச்சை, அந்தர்யாமி அப்படின்னு ஐந்து நிலைகள் சொல்றோமே, அந்த ஐந்து நிலைகள் என்ன அப்படின்னா, பர, அந்த பரத்துவமாக பரவாசுதேவனாக நமக்கு பரமபதத்திலே எழுதியிருக்கிறானே அவன் அந்த வாசுதேவன். அடுத்தது வியூகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அப்படி திருப்பார் பள்ளி திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடியவனான ஸ்ரீமன் நாராயணன் தான் வியூக நிலை. இப்ப அடுத்தது விபவத்துக்கு போறோம். இந்த விபவம் அப்படின்னா ஸ்ரீ ராமனாகவும் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும் அதற்கு முந்தே வாமனனாகவும் வராகனாகவும் நரசிம்மனாகவும் அவதாரம் எடுத்தானே அந்த நிலைதான் விபவ நிலை. அடுத்து அந்தர்யாமி. அந்தர்யாமின்னா நம்ம மனசுக்குள்ளேயே பார்க்கணும். இப்பெல்லாம் சொல்றோமே கடவுள் கட, நம்ம உள்ளத்துக்குள்ளேயே உள் நோக்கி பார்த்தோம்னா கடவுள் இருக்கிறார். இந்த கடவுள் யாரு? எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன். அவன் தான் அந்தர்யாமியாகவும் இருக்கிறான். அப்போ அர்ச்சை மூர்த்தி யாரு? இதோ பெரிய பெருமாளாக பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறானே அவன் அர்ச்சாமூர்த்தி. இங்கு மட்டுமல்ல, எல்லா கோவில்களையும் நமக்காக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூர்த்தி தான் அர்ச்சாமூர்த்தி. இந்த கலியுகத்திலே அர்ச்சாமூர்த்தியாக நான் அருள் பாலிக்கிறேன் என்று சொல்கிறான். அப்படி இப்படியாக ஐந்து நிலைகளிலே எம்பெருமான் நமக்காக அருள் பாலித்துக் கொண்டிருக்க கூடியவன் அவன் வந்து விபவ நட்சத்திரத்துல எடுத்துட்டோம், விபவ அவதாரத்துல நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வராக அவதாரம் எடுத்துக்கோம். அந்த வராக அவதாரத்துல எம்பெருமான் அவதரித்ததும் திருவோண நட்சத்திரம் தான். அடுத்து வாமன அவதாரம். வாமன அவதாரம் இப்பதான் போன மாசம் போயிருக்கு, ஆவணி திருவோணம். ஆவணி திருவோணத்தன்னைக்கு தான் வாமன அவதாரம் எடுத்தான். இந்த வாமன அவதாரமும் ஆனதும் திருவோண நட்சத்திரத்துல தான். அப்போ வாமனனை பத்தி ரெண்டு வார்த்தை பேசணும் இல்லையா? அவனுடைய சிறப்புகள் என்னென்ன நமக்கு தெரியணும். அப்ப வாமன மூர்த்தியாக அருள் பாலித்தவன் எப்படி வந்தான், எப்படி அவதரித்தான், எதற்காக அவதரித்தான்? இந்த வாமன அவதாரத்தோட முக்கியமான சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, எல்லா அவதாரத்திலையும் எம்பெருமான் என்ன பண்ணினான்? எல்லாரையும் அழித்தான். ராமன ராமன் அவதாரத்துல ராவணன் அழிச்சான், கிருஷ்ண அவதாரத்துல கம்சனை அழிச்சான், வராக அவதாரத்துல இரண்யாட்சனை அழிச்சான், நரசிம்ம அவதாரத்துல இரண்யகசிப அழிச்சான். இப்படி ஒவ்வொருத்தரையும் அழிச்சானே. ஆனா வாமன அவதாரத்துல அவன் அழிக்கல. எதை அழிச்சான் தெரியுமா? அகங்காரத்தை அழிச்சான். யாரோட அகங்காரத்தை? மகாபலிங்கிற அகங்காரத்தை. ஏன் மகாபலியை வந்து அவன் அழிக்கல அப்படின்னா ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, பிரகலாதனுடைய வம்சாவளி, அவனுடைய பேரன். இன்னொன்னு என்ன அப்படின்னா ஆச்சாரிய கிருபை. இந்த ஆச்சாரிய கிருபை இருந்ததுனால அவனை அழிக்க முடியல. பிள்ளை லோகாச்சாரியார் சொல்றார், ஆச்சார அபிமானமே உத்தாரகமா. முதல்ல ஆச்சாரியனை தான் நம்ம சேவிக்கணும். அதுக்கப்புறம் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்வது போல நமக்கு காட்டி கொடுக்கக்கூடியவர் யாருன்னா ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியன் அவனை பின்பற்றதுனால தான் மகாபலி சக்கரவர்த்தியை ஒண்ணுமே பண்ண முடியலையா, அதனால அவனுடைய அகந்தையை மட்டுமே அழித்தானாம். இந்த வாமன அவதாரம் எத்தனை நாள்ல நடந்தது, எத்தனை வருஷம் நடந்தது தெரியுமா? ஒரே நாள் தான். ஒரே நாள் அதிதி காசியபர் முனிவருக்கு அவர் மகனாக அவதரிக்கிறார் வாமன அவதாரம். இந்த வாமன அவதாரத்துல இன்னொன்னு சிறப்பு இருக்கு. அவன் அவதரிக்கிறது எப்படி அவதரிச்சான்? இந்த காசியபர் முனிவரும் அத்திய அதித்தி தேவரும் தன்னுடைய இந்திரன் மகனுக்காக பிரார்த்தனை பண்றாளாம். பயோவிரதம் அப்படிங்கிற விரதம் பன்னிரெண்டு நாள் இருக்கா, வெறும் பால் மட்டுமே சாப்பிட்டுன்னு இருக்கா. எம்பெருமான் காட்சி தரான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு நீயே மகனாக பிறக்க வேண்டும். மூணு தடவை வேண்டினாலும், ஆனாலும் மூணு தடவை அவதாரமும் போது அவளே தான் வந்து தாயா பிறக்கிறாளாம். அப்போ மூணு தடவை கொடுக்குறான். இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம மனசார கடுமையா என்ன சம்பிரதாயம் இருக்கோ அதை நம்பி பண்ணினோம் அப்படின்னா எம்பெருமான் நிச்சயம் நமக்கு அருள் பாலிப்பான். அது மட்டும் இல்ல, அவன் நேரா பிரத்யட்சமா தோணினா நானே உனக்கு மகனாக அவதரிப்பேன் திருக்குமாரனாகன்னு சொல்லிட்டார். சொன்னது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்ற, நான் சொன்ன விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாத, இது தேவ ரகசியமா இருக்கட்டும். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, பெண்கள் கிட்டக்க ரகசியம் தங்காது. அதனால ஒரு வார்த்தை இக்குன்னு சொல்லுவாள், ஒரு இக்கு வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்பா. அந்த இக்குங்கிற வார்த்தையை அங்க சொல்லிட்டு போனாராம். அதனால இந்த திருவோண நட்சத்திரத்துல அவ கர்ப்பிணி ஆகிறா. திருவோண நட்சத்திரத்துல அன்னைக்கு அவர் அவதரிக்கிறார். ஒரே நாள் தான். அவர் இந்திரனுக்கு தம்பியாக அவதரித்ததுனால அவரோட திருநாமம் உபேந்திரன் அப்படின்னு பேரு. பிறந்த போது வளர்ந்தாச்சு. அன்னைக்கே உபநயனம், அன்னைக்கே மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போய் யாச்சகம் வாங்க போறார். இப்ப யாச்சகம் வாங்க போனாரே, யாருக்காக? எப்பேற்பட்ட எம்பெருமான் அவன் நமக்காக யாச்சகம் வாங்க போறார், தேவர்களை ரட்சிக்கணுங்கிறதுக்காக வாங்க போறார். இந்திரனுடைய தமையனாருங்கிறதுனால உபேந்திரங்கிற திருநாமம் சூட்டி அன்னைக்கே உபநயனம் நடக்கிறது. உபநயத்துக்கு கமண்டலம் வேணும், அந்த மணிமாலை வேணும், எல்லாமே வேணுமே. எல்லாத்தையும் கொடுத்தாலாம் ஒவ்வொருத்தரா. சரஸ்வதி ஒண்ணு கொடுக்குறா, ஸ்பட்டிக மாலையை கொடுக்குறா, கமண்டலத்தை கொடுக்குறா, இப்படி ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொரு பெருமாள்களும் எல்லாமே கொடுக்குறா. எல்லாத்தையும் வாங்கினார். அவரை பிறக்கும் போதும் நான்கு கைகளோட தான் பிறந்தாராம். கிருஷ்ணன் எப்படி அவதரித்தானோ அதே மாதிரி நான்கு கைகளோட நானே உனக்கு அவதாரம் பண்ணியிருக்கேன்னு காமிச்சு கொடுத்தாராம். அடுத்த நிமிஷம் அப்படியே மாயையால ஒரு மாயை உண்டாக்கணும் இல்லையா, மாமாயன் வைகுந்தன் என்பதோ ஒரு பேர் எழுதிங்க மாதிரி மாமாயன். இந்த மாமாயன் நிமிஷமா அவளுக்கு நான் காம் நான் தான் அவதாரம் பண்ணியிருக்கேன்னு காமிச்சு கொடுத்துட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த க்ஷணம் அப்படியே வந்து வாமனனாக மாறான். அந்த வாமனன் எப்படி இருந்தானா இரண்டே அடி. அதனாலதான் அவனுக்கு பேர் திருக்குறள் அப்பன்னு பேர். இங்க கூட நம்ம ஊர்ல அந்த சன்னதி இருக்கு, திருக்குறள் அப்பன் சன்னதி.
அவர் எப்படி இருந்தாராம்? தேஜஸோட இருந்தாராம் அந்த வாமனமூர்த்தி. அந்த தேஜஸோட இருக்கும்போது அவர் போய் யாச்சகம் வாங்க போகணும், உபநயனம் பண்ணி பிரம்மச்சாரியா தான் போகணும். இப்படி பிரம்மச்சாரியா போகும்போது என்னைக்குமே அகிலகிலே நிறைவுமின்று அலமேல் மங்கை உரை மார்பா ஆயிற்றே. இப்போ மகாலட்சுமி தாயாரோட தான் எப்ப அவதாரம் பண்ணினாலும் தாயாரும் கூடவே சேர்ந்து தான் அவதாரம் பண்ணுவா. அப்படி இருக்கும்போது இவர் பிரம்மச்சாரியா எப்படி போக முடியும்? அப்ப தாயாரை விட்டுட்டு வர முடியுமா? அதனால தாயாரை விட்டுட்டு நான் கிளம்புறேன், நான் பிரம்மச்சாரியா போய் தான் யாச்சகம் கேட்கணும். ஒரு பிரம்மச்சாரி தான் யாச்சகம் கேட்கணும். என்ன யாகம் நடக்கிறது அங்க? அஸ்வமேத யாகம் நடக்கிறது. அதனால நான் உன்னையெல்லாம் அழைச்சிட்டு போக முடியாது, நீ இருந்துக்கோ அப்படின்னு அங்க தாயாருக்கும் எம்பெருமானுக்கும் சம்வாதம் நடக்கிறதாம். என்னை விட்டுட்டு நீங்க எப்படி சுவாமி போக முடியும் அப்படின்னு. எப்படா தப்பிக்கலாம் நினைச்சாரோ என்னமோ எம்பெருமான் தெரியல. அதனால நான் போயிட்டு வரேன், நான் பிரம்மச்சாரியா போகணும், யாச்சகம் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இல்லை இல்லை, நீங்க போனாக்கா தனியா போனாக்கா நீங்க இம்சை பண்ணிடுவேன். ஏன்னா நமக்கு தெரியும் பெரு பெருமாளுக்கு ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். திடீர்னு உங்களுக்கு கோபம் வந்துடுத்துன்னா இல்லையா, கோபம் வந்தா என்ன நடக்கிறதுனே தெரியாது. அதனால நானும் கூட வரேன். ஏன்னா தாயார் தான் நம்மளை ரட்சிப்பவள், தாயார் தான் புருஷகார பூதையாகவே இருக்கிறாளாம். அதனால்தான் அவளுக்கு முதல்ல ஸ்ரீன்னு பேர். ஆள வந்தா சதுஸ்லோக்கில சொல்றார், காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி சையாசனம் வாகனம். அதுல பார்த்தேன்னா ஸ்ரீரித்யேவச்ச அப்படிங்கிறார். அந்த ஸ்ரீக்கு ஆறு அர்த்தங்கள் உண்டு. அந்த ஆறு அர்த்தங்கள் என்ன? ஸ்ரீ, ஸ்ரீஹி, ஸ்ரயதே, ஸ்ராவதே, அடுத்தது ஸ்ருணோதி, ஸ்ருணோதி, இப்படின்னு ஆறு அர்த்தங்கள் அதுல வருது. அந்த ஆறு அர்த்தங்களுக்கு என்னென்ன அப்படின்னா, நம்மளுடைய குறைகளை கேட்பவளாம். ஸ்ரவணம், ஸ்ரவணம்னா கேட்டல்னு அர்த்தம். நம்ம என்ன கேட்கிறோமோ, நம்ம சொல்றோமோ அதை ஒருத்தர் பொறுமையா கேட்கணும். இப்ப நீங்கள்லாம் கேட்டுன்னு இருக்கேல பொறுமையா, அந்த மாதிரி கேட்கணும். அதை செய்யக்கூடியவள் யார் அப்படின்னா தாயார். நம்ம போய் அவள்கிட்ட என்ன விண்ணப்பம் பண்ணினாலும் பொறுமையா கேட்பாளாம். ஏன் புள்ள பாஸ் பண்ணணும், ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், ஏன் பிள்ளைக்கு கல்யாணம், என்னென்னலாம் இருக்கோ, இன்னைக்கு பெருமாளை தரிசனம் பண்ணணும்னாலும் அதையும் கேட்டுப்பாளாம். எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுண்டு பெருமாளோட சேர்த்து வைக்கக்கூடியவளும் அவள் தான். நம்மளுடைய குறைகளை கேட்டு சேர்த்து வைக்க கூடியவளும் அவள் தான். பெருமானிடத்திலே தஞ்சமாக அடையவளும் அவள் தான். அவ தான் தஞ்சமா அடையிறா. அவளும் தஞ்சமாக அடைந்து நம்மளையும் தஞ்சமாக அடைய வைக்கவளும் அவள் தான். புருஷகார பூதைன்னு சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எப்படியெல்லாம் சிருஷ்டிக்கணும்னு அவ தான் தன்னுடைய கண் புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவ அசைவிலே காமிச்சு கொடுப்பாளாம். இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணணும். கீழே தாழ்ந்தது அப்படின்னா கொஞ்சம் சத்துவகுணம் குறைஞ்சவாளா அவ அவதரி பண்ணவாளாம். இந்த புருவ மேல அசைஞ்சது அப்படின்னா சத்துவகுணம் நிறைய இருக்குமா. மனுஷாளுக்கு மூணு குணம், ரசச ராஜச தாமச சத்வ. நமக்கு வேணுங்கிறது சத்வகுணம். ஆனா அது எப்போ வருமோ அது தெரியாது. அந்த அது வர்றதுக்கு நமக்கு நிறைய தடைக்கற்கள் இருந்துட்டு இருக்கு. அந்த தடைக்கற்கள்லாம் தாண்டி அந்த படியேறி நம்ம போகணும்னா அதுக்கும் ஸ்ரீயான மகாலட்சுமி தாயாரா நம்ம பிடிச்சுக்கணும். அப்போ மகாலட்சுமி சொல்றாளாம், அதனால நீங்க என்னை விட்டுட்டு போக வேண்டாம், என்னையும் அழைச்சின்னு போங்க, என்னையும் அழைச்சின்னு போங்க. ஏன்னா அவ வந்து பக்தால காக்கக்கூடியவள், இந்த ஜீவாத்மாவை கொண்டு போய் எம்பெருமான் கிட்ட சேர்க்கக்கூடியவள். அதனால அவ சொல்றா, நானும் வரேன். எப்படிமா நீ வருவ, நான் பிரம்மச்சாரின்னு சொன்னேனே அப்படின்னா, அதுக்கு ஒரு உபாயம் நானே சொல்றேன். ஏன்னா உபாயம் உபேயம் எம்பெருமான் அவனே தான் உருவாக்கிக்கிறான். அப்போ அவ சொல்றாளாம், இந்த மான் தோல்ல நான் இருந்துக்கிறேனே, இந்த மான் தோல்ல நான் இருந்துக்கிறேன், நீங்க என்ன அழிச்சுன்னு போங்கோ அப்படின்னா. அதனால பிரம்மச்சாரி என்ன பண்ணுவாரா, மான் தோலை சாத்திக்கிறார். மான் ஏற்கனவே தேஜஸா இருக்கக்கூடியவன் இரண்டடி அவன் போறான் யாச்சகம் வாங்கறதுக்கு. எங்க? நர்மதா கரையில. ஆனா கேரளாலன்னு சொல்லிட்டு இருக்கா, அது வேற விதம், அதை விட்டுறலாம். அவர் போறார் யாச்சகம் வாங்கறதுக்கு. யார்கிட்ட? மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யாச்சகம் வாங்கறதுக்கு போறார். அப்படி போகும்போது அந்த அரசவையில அந்த சபையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மேல அப்படியே அந்த மேல அந்த மா அந்த பால்கனின்னு சொல்றோமே இப்ப காலத்துல, அந்த மாட மாளிகை மேல அந்த மகாபலி சக்கரவர்த்தியோட சகோதரி நின்று அப்படியே பாக்குறாளாம். அப்படியே சூரிய பிரபைகள், ஆயிரம் கோடி சூரிய பிரபைகள் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த தேஜஸோட அப்படியே வாமன மூர்த்தி அப்படியே நடந்து வராராம். திருக்குறளப்பன் அப்படியே நடந்து வரதை பார்த்தோன்னே வான்னு பாக்குறாளாம். என்ன குழந்தை இந்த குழந்தை, எத்தனை அழகா எவ்வளோ தேஜஸோட இருக்கு இந்த குழந்தை, யார் பெத்த குழந்தையோ அப்படின்னு நினைக்கிறாளாம். அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போது இவர் கொடையை எடுத்துட்டு வந்துட்டே இருக்கார். இவரை நீங்க தரிசனம் பண்ணணும்னா திருக்கோவலூர் போய் பாருங்கோ, அப்படி இல்லைன்னா நம்ம திருக்குறளப்பன் சன்னதியில போய் பாருங்கோ. அதே தேஜஸோட இன்னைக்கும் நமக்காக அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். விபவத்துல நடந்தாலும் கலியுகத்துல அர்ச்சாமூர்த்தியாக நமக்காக அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் திருக்குறளப்பன் சன்னதியில. அப்படி போறார், யாச்சகம் கேட்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். யாச்சகம் கேட்கிறார். அப்ப கேட்கும் போது அவருடைய ஆச்சாரியனான சுக்கராச்சாரியார் சொல்றானா, வேண்டாம் வேண்டாம், வந்திருக்கிறது மாமாயன்பா, அவன் எது கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லாத, வேண்டாம் வேண்டாம். ஆச்சாரியன் சொன்னதை நம்ம கேட்டே ஆகணும். ஆனா அவன் கேட்டானா? கேட்கல. இப்ப மகாபலி சொல் சொல்றாராம், வந்திருக்கிறது பெருமாளாவே இருக்கட்டும், நாளைக்கு வரலாறுல என்ன பேர் எழுதுவாளே, நமக்கு வரலாறு தானே முக்கியம், நாளைக்கு என்ன பேர் எழுதுவா, நான் பெருமாளுக்கே தானம் கொடுத்தேனே அப்படின்னு ஒரு பேர் எழுதிடுவா, அதனால நான் கொடுப்பேன் அப்படின்னு போறாராம். அப்பயும் சுக்கராச்சாரியார் காப்பாத்தணும்னு நினைக்கிறாராம். அதனால தான் அந்த கமண்டலத்து ஓட்டைக்குள்ள, ஏன்னா அவளுடைய மனைவி விந்தியாவலி, அவள் போய் அந்த நீரை தாரை வார்த்து கொடுத்தா தான் அந்த யாச்சகம் அந்த தானம் அங்கே ஒற்றுக்கொள்ளப்படும். யாருக்குமே ஸ்திரீயோட சேர்ந்து இருந்து அந்த தானத்துல நீர் தாரை வார்த்து கொடுத்தாதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால அவர் என்ன பண்றாரு, கமண்டலத்துக்குள்ள போய் நிக்கிறார். அங்க போய் ஒரு கூத்து கூத்துறார்.
அவரோட கண்ணு போயிடும். கண்ணு போயிடுதே அப்படின்னாலும் அதை தாண்டி அந்த நீரை தார வாத்து கொடுத்துட்றார். வாமன மூர்த்தி என்ன பண்றார்? அங்க திருவடியை எடுத்து வைக்கிறார். ரெண்டடி மண்ணு மூணடி மண்ணுன்னு ரெண்டடிக்கு தான் அவன் கொடுத்தான், தலையை கொடுத்தான், விண்ண அளந்தான். இப்ப மூணாவது அடி எங்க வைக்கட்டும்னு கேட்கும் போதுதான் எப்படி உயர்ந்தாருன்னு ஒரு க்ஷணம் நம்ம பார்ப்போம். பாருங்க, அவர் எப்படி இருக்கிறாராம், தன்னுடைய வலது காலை தான் அவன் தலைமையில வைத்தாராம். இந்த இடது காலை அப்படியே தூக்கு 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 தூக்கிட்டே போகும்போது அவருடைய அந்த திருமுகமானது முதல்ல அந்த தலை, அந்த தலை அப்படியே சூரியனை முட்டியதாம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அந்த சூரியன் அப்படியே அவருடைய நெற்றி திலகமாக, நம்ம ரெங்கனுடைய நெற்றி கஸ்தூரி திலகம் விளங்குவது போல அப்படியே நெற்றிக்கு வந்துதாம். அதன் கீழே அப்படியே படிப்படியாக குறைந்துதாம். அந்த சந்திர மண்டலத்துக்கு போறார் இல்லையா, அந்த சந்திர மண்டலம் மேலே போக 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 அந்த சந்திரன் அப்படியே வான்வெளியில இருக்கக்கூடிய அந்த சந்திரன் எம்பெருமானுடைய திருவடியை அலங்கரித்துதாம். அந்த திருவடியை அலங்கரிப்பது தான் தேசிகன் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்துல ரொம்ப அற்புதமா சாதிக்கிறார். அப்படியே திருவடிக்கு வருதாம். அப்போ அங்க மேலேந்து அந்த சிவன் தலையில இருக்கக்கூடிய அப்போ அங்க என்ன பண்றாரா பிரம்மதேவன், ஆஹா எம்பெருமான் எம்பெருமான் சொல்லிட்டு அவருடைய திருவடிக்கு, ஏன்னா சத்தியலோகத்தெல்லாம் தாண்டி போயாச்சு, அப்போ திருவடிக்கு என்ன பண்றாராம், திருமஞ்சனம் பண்றாராம். அந்த திருவடியை தொட்டு திருமஞ்சனம் பண்ணும்போது அந்த நீரானது அப்படியே சிவனுடைய தலைக்கு வந்துதாம். சிவனுடைய தலையிலிருந்து அப்படியே கீழே இறங்கி வருதாம். அப்படியே இறங்கி எங்க வந்தது? இதோ கள்ளழகர்கிட்ட இருக்கே நூப்புற கங்கை சிலம்பாறுன்னு சொல்றமே, அந்த கங்கையில அப்படியே ஓடிண்டே இருக்காம் அந்த நீர் இன்னி வரைக்கும். அந்த சிலம்பாற்றின் நாங்க நூப்புற கங்கையாக அந்த கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை நம்பி அவர் இன்னைக்கும் போய் அதை அனுபவிச்சுட்டு இருக்கார் அப்படின்னா இந்த வாமனன். அப்ப மூணாவது அடி எங்க வெப்பக்க போறார் அப்படின்னா அப்பதான் அவருக்கு பாதாளத்துக்கு தள்ளினார். அப்போ இந்த மாதிரி ஒரு கலா காலக்ஷேபம் நடந்துருக்கு. இதெல்லாம் ஐதீகமா நம்மளுடைய ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்துல சொல்லிட்டு வரா கிரந்தங்கள்ல இருக்கு. இப்ப அந்த நாளூரான் பிள்ளை நாளூராச்சான் அப்படின்லாம் இருக்கிறவர்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம். என்ன கேட்கிறார் அப்படின்னா, அவனோ பக்தனா சுக்கராச்சாரியனை சேவிச்சார், சுக்கராச்சாரியனுக்கு ஏன் கண்ணு போச்சு? அவன் நல்லதுதானே சொன்னான், நல்லது சொன்னா நல்லதுதானே நடக்கணும், அவருக்கேன் கண்ணு போச்சு? அதே போல் அவன் ஏன் பாதாளத்துக்கு போனான் அப்படின்னா, அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவன் எவ்வளோ பக்தனா இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணினாலும் தனக்குன்னு ஒரு கர்வத்தை வச்சிருந்தானே, அந்த கர்வத்தை அழிச்சிடணும் இல்லையா, அதுக்காகத்தான் அவனை தண்டிச்சேனே தவிர மற்றபடி அவனுக்கு ஒண்ணுமே பண்ணலையே, அவனை நான் ஏத்துண்டேனே அப்படின்னு தான் எம்பெருமான் சொன்னாராம். அப்போ இந்த விபவ அவதாரத்துக்கு வந்துட்டோமா? விபவ அவதாரத்துல வாமனமூர்த்தி திருவோண நட்சத்திரத்துல அவதரித்தார். அந்த சிறப்பை நம்ம பார்த்துட்டோம். அப்ப விபவத்திலேயே இன்னொருத்தர் அவதரித்திருக்கார் அப்படின்னா வராகர்னு சொன்னேன். இன்னொருத்தரும் இருக்காரே, யாரு அப்படின்னா, இதோ திருப்பதி என்னும் ஏழுமலையானாக வீற்றிருக்கிறானே, விபவ அவதாரத்துல அவதரித்தானாம். அவதரித்து கலியுகத்திலையும் நிற்கிறானாம். கலியுக வரதனாக நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறானாம். அப்ப ரெண்டு பாருங்க, விபவத்திலேருந்து இன்னி வரைக்கும் இருந்துட்டே இருக்காராம் எம்பெருமான். அங்க ஸ்ரீனிவாச மூர்த்தியாக நமக்கெல்லாம், இங்க கூட எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக ஒரு ஸ்ரீனிவாசன் வந்திருக்கார். ஐயே, அப்படி அங்கிருந்து ஒரு ஸ்ரீனிவாசன், அந்த ஸ்ரீனிவாசன் விபவ அவதாரத்துல அங்க இருக்காராம் ஸ்ரீனிவாச பெருமாளாக. அவருடைய திருநட்சத்திரமும் புரட்டாசி திருவோணம். நம்ம ஆவணி திருவோணம் பார்த்தோம், இப்போ புரட்டாசி திருவோணத்துக்கு வந்தாச்சு. புரட்டாசி திருவோணத்துக்கு வெங்கடேச பெருமாள் அவதார தினம்னு பார்த்தோம். இந்த அவதார தினம் அவதார தினம்னா அன்றைய தினம்தான் அவர் ஆர்ப்பவித்தார் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு அவதார தினம் திருநட்சத்திரம் அப்படின்னு பேர். இப்ப ஏழுமலையானுடைய மகிமையை அதை நாளைக்கு பார்க்கலாம், கொஞ்சம் காத்திருக்கலாம். இந்த ஏழுமலையானுக்கு பேர்லயே வெங்கடாச்சலபதி, வெங்கடா அப்படின்னா வேம்பாக கசக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் கரைக்கக்கூடியவன்னு பேர். அந்த வெங்கடாச்சலபதியாக நம்ம ஊர் பக்கத்திலேயே பேரும் புகழோடு இருக்கக்கூடியவனையான குணசீலம் பெருமாள், குணசீல பெருமாள் வெங்கடாச்சலபதி. நமக்கு திருப்பதியில என்னென்னலாம் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போக முடியலைனாலும் இந்த பெருமாளுக்கு பண்ணலாம். இவரும் ஆரம்பிச்சது என்னைக்கு? புரட்டாசி திருவோணம். இவர் எப்படி இங்க வந்தார்? தாழ்யப்ப முனிவர்னு ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு குணசீலன் அப்படிங்கிற ஒருத்தர் சிஷ்யரா இருந்தார். அந்த குணசீலன் என்ன பண்ணாராம், திருமலைக்கு போறார், யாத்திரையா போறார். இந்த காலத்துல.